நமஸ்காரம் again. Continuation of the topic, Hindi தேவையா இல்லையான்னு நம்ம முடிவு பண்ணுறதை பற்றின டாபிக். யார் அந்த வரனுக்கு நாங்கள் வந்து மேட்ரிமோனி, தமிழ் மேட்ரிமோனின்னு நினைக்கிறேன். அதில் தமிழ் மேட்ரிமோனியோட வெப்சைட்லேயே டிஃபென்ஸ் மேட்ரிமோனின்னு ஒன்று இருக்குது. அந்த டிஃபென்ஸ் மேட்ரிமோனி மூலமாக தான் நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் ஒன்று மட்டும்தான் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்போது அப்போ பண்ணியிருந்தப்போ அவர் நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் நான் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். அவரோட பையனை ப்ரொஃபைல் பார்த்து எனக்கு பிடிச்சி நல்ல நே இந்தியன் நேவியோட நல்ல ஆஃபீஸராக இருக்கார் இவர் அப்படின்ட்டு அவருக்கு பொறுத்த ஏஜ் எல்லாம் பொருத்தமாக இருந்தது. ஜாதகம்லாம் நான் பார்க்கல, பட் பொ பொருத்தமாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது அந்த பையனை. நான் வந்து அவள் அப்பா அம்மாவுக்கு அதில் நோட்டு எழுதுவோம் இல்லையா மேட்ரிமோனியில், அந்த மாதிரி நான் நோட்டு எழுதியிருந்தேன். இந்த மாதிரி என்னோடய பொண்ணு இது இதெல்லாம் பண்ணியிருக்கா, இது இதெல்லாம் அவளோட அச்சீவ்மெண்ட்ஸ், ஆனால் வீடு நன்னா பார்த்துக்க தெரியும், சமையல் நன்னா பண்ண தெரியும், நம்ம மனுஷான்னு எல்லாரையும் அரவணைச்சு போக தெரியும், இதெல்லாம் அவளோட ஸ்பெஷல் குவாலிட்டிஸ். அவளை வந்து டிஃபென்ஸ் கல்ச்சரில் வளர்ந்ததுனால ஒரு டிஃபென்ஸ் ஆஃபீஸரோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் புரிஞ்சு வீடு பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நான் நோட் பெருசாக அவளை பற்றி எழுதியிருந்தேன். அதாவது ஆஹா ஓஹோன்னு இல்லை, அவளுடைய உண்மையான குணங்களையே நான் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டுமே அவர் அந்த நம்பர் இருக்கும் இல்லையா, அதில் அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி எனக்கு ஹிந்தியில் கேட்டார், நீங்கள் மதராசியா அப்படின்னு. நான் சொன்னேன், நாங்கள் we live in Chennai, நாங்கள் சென்னையில் இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா எங்கள் ஆத்துக்காரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாள், பீகாரி மதராசி இந்த ரெண்டு வார்த்தையும் பீகாரில் வசிக்கிறவா இல்லை வசிச்சவான்னும் மதராஸில் வசிச்சவா வசிக்கிறவான்னும் அர்த்தம் கிடையாது மீனாட்சி. ரொம்ப பொல்லாதவா கெட்டவாங்கிற அர்த்தத்தில் தான் அவள் யூஸ் பண்ணுவா. இவ ஒரு மதராசின், இவ ஒரு மதராசி அப்படின்னாக்கா உன்னை பற்றி தப்பாக பேசுகிறா, தப்பாக சொல்கிறான்னு அர்த்தம். இவன் ஒரு பீகாரி அப்படின்னா அவனை பற்றி தப்பாக சொல்கிறான்னு அர்த்தம். இந்த ரெண்டு ஸ்டேட்டையுமே தப்பாக சொல்வா அப்படின்னு. என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, எந்த தே எந்த ஸ்டேட்லேருந்து அறிவாளிகள் அறிவு நிறையா வருதோ, அறிவார்ந்தவர்கள் பெரிய பெரிய பொசிஷன் ஆக்குப்பை பண்ணிக்கிறாளோ, பீகார்லேயும் அப்படி தான், தமிழ்நாடும் அப்படி தான், அவளை பார்த்து பொறாமையில் பேசுகிறான்னு சொல்லி நாங்கள்லாம் சொல்லி சிரிச்சுன்னு விட்டுருவோம்னு வச்சுக்கோங்களேன். அவன் நீங்கள் மதராசியா அப்படின்னு என்னை கேட்டப்போ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. நான் we live in Chennai, we are Tamilians அப்படின்னு சொல்லி ஆஸ் யூஷுவல் நம்ம ப்ரௌடாக சொல்கிற மாதிரி சொன்னேன். நோ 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 நோ, நாங்கள் சவுத்துலேருந்து பொண்ணு எடுக்கிறதாவே இல்லை, எங்களுக்கு சவுத்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு என்ன ஆயிடுத்து, இப்போ ரெண்டு மாதம் கூட அல்ல பையனோட ப்ரொஃபைல் போட்டு அப்படின்னாரு. எனக்கு கோவம் வந்து, சவுத்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு என்ன ஆயிடுத்துன்னா என்ன அர்த்தம்?
இல்லையா? அப்போ நான் வந்து கோவம் வந்து அவரையும் நல்ல வேளை உன்னோட சுய ரூபம் இப்பயே தெரிஞ்செடுத்து இது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயோ கல்யாணம் வரைக்கும் போயோ நிறுத்த முடியாத க பகவத் கிருபை தான் இது, thank you very much, போயிட்டு வான்னு சொல்லிட்டேன். அப்போ நான் வந்து யாரையுமே ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை ஒருத்தரை வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிப்பேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒன்று ஒரு வருஷமாகவே கூட நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டுமே நார்த்தில் இருக்கிற குடும்பங்கள் வந்து அந்த பையனை நான் சொல்ல மாட்டேன், இந்த ஜெனரேஷன் அப்படி யாருமே இல்லை. ஆனால் நார்த்தில் இருக்கிற அந்த குடும்பங்கள் என்னோட பொண்ணோட வரன், அவ பையனும் பொண்ணுமே பேசிக்கல, மேட்ரிமோனி பார்த்தே வரனை ரிஜெக்ட் பண்ணினது வந்து இந்த பொண்ணு தமிழச்சிங்கிறதுனால தான். ஓ தமிழ்காரா நம்மளுக்கு வேண்டாம், தமிழ்காரா போய் எதுக்கு நம்மளுக்கு, அந்த ஆட்டிடியூட் அவளுக்கு இருந்தது. அப்போ தம் சவுத்துனா மட்டம், தமிழ்னா தமிழ் மட்டும் இல்லை, அவளுக்கு தெலுங்கு பேசுகிறவாளும் மதராசி தான், தமிழ் பேசுகிறவாளும் மதராசி தான், கன்னடம் பேசுகிறவாளும் மதராசி தான், மலையாளம் பேசுகிறவாளும் மதராசி தான் அவளை பொறுத்த வரைக்கும். அதாவது majority of the North Indians middle class communities மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நம்ம தான் எல்லாரும் ஒன்று ஒன்று நினச்சிக்கிறோம், ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய பேருக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கத்தான் செய்யறது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஓகே, அப்போ அதுக்கப்புறம் தான் டிஃபென்ஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சிவிலியன் மாப்பிள்ளையாக பார்க்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு வேறு மேட்ரிமோனியில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அதர் அது அந்த தமிழ் மே தமிழ் மேட்ரிமோனிலே இருக்கிற வேறு வேறு செக்டார்ஸில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினோம், அஞ்சாறு பிளேசஸில். அப்புறம் எங்களுக்கு வரன் கிடச்சிது, நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒருத்தர் இல்லை நிறைய பேருக்கு இந்த மென்டாலிட்டி, த ஆ சவுத்து நம்மளுக்கு வேணாம், மദ്രാசி நம்மளுக்கு வேணாம், இந்த ஆட்டிடியூட் அவளுக்கு இருக்குது. இதே மாதிரி நம்மளுக்குமே ஏ நார்த்து நான் ஹிந்தி பேச மாட்டேன், ஹிந்தி கத் நான் ஹிந்தி கற்றுக்க மாட்டேன், எனக்கு ஹிந்தி வேணாம் அப்படிங்கிற ஆட்டிடியூட் நமக்கும் இருக்குது. இது எங்கே கொண்டு போய் விடும்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஹிந்தி பாஷைக்கும் இந்த ஹிந்தி பேசுகிற ஜனங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இதை பாஷைக்கிட்ட ஹிந்தி பேசுகிறவன்லாம் திமிர் பிடிச்சி அலையிறான்னு நான் வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறதுக்கு விரும்பலை. அதாவது பர்சனலாக அண்டர்கோ பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆனால் கூட ஹிந்தி பேசுகிறவன்லாம் அப்படிதானே நான் ஜென்ரலைஸ் பண்ண விரும்பலை. ஏன் விரும்பலைன்னா, பாஷை வேறு. இப்போ பாஷையில் பாண்டித்யம் இருக்கிறவா யாருமே இன்னொரு பாஷையை வேண்டான்னு சொல்கிறதே கிடையாது. பாரதியார் மாதிரி ஒரு ப தமிழை நன்னா கரைச்சி குடித்த ஒருத்தரால் இன்னொரு பாஷை தேவையில்லைன்னு ஒதுக்கவே முடியாது. ஏன்னா பாஷை மேலே இருக்கிற காதல், அதன் மேலே இருக்கிற அன்பு நம்ம அந்த பாஷையை நோக்கி எல்லா பாஷைகளையும் கற்றுக்கணும்னு இருக்க தான் வைக்கும். நான் வந்து தமிழ் கற்றுண்டதுக்கு அப்புறம் தான் இங்கிலீஷ் கற்றுண்டேன், தெலுங்கு கற்றுண்டேன், உருது பேசலாம் கற்றுண்டேன், ஹிந்தி கற்றுண்டேன். மலையாளம் பேசினா புரியும், ஆனால் பெருசாக பேச தெரியாது. ஆனால் எத்தனை பாஷை கற்றுண்டாலுமே தமிழ் மேலே இருக்கிற அன்போ காதலோ எங்கேயுமே எனக்கு குறையல. இன்றைக்குமே குழந்தைகள் டிஃபென்ஸ் கல்ச்சரில் தான் வளர்ந்துருக்குன்னா கூட வீட்டில் இருந்து தமிழ் பேசாமல் ஹிந்தியில் பேசிக்கிறது, இங்கிலீஷில் பேசிக்கிறதுலாம் பண்ணால் திட்டு விழும் என்கிட்டேருந்து. ஒரு ஒரு தமிழராக தான் நம்மளை அடையாளம் பண்ணிக்கணும், தமிழ் தான் தாய்மொழியாக இருக்கணும், யோசிக்கிறது தமிழில் மட்டும்தான் யோசிக்கணுங்கிறதுல என்னோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக இருப்பேன். அப்போ தான் வந்து லைஃப் பெட்டராக அமையும். தமிழ் நம்மளோட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நன்னா இருப்போங்கிறது என்னோட ஸ்ட்ராங் ஃபீலிங்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை தாண்டி ஏன் ஒரு ப இன்னொரு பாஷையை, உங்களுக்கு ஹிந்தி வேண்டான்னா ஹிந்தி வேண்டாம், தெலுங்கு கற்றுக்கலாம். இப்போ நான் தெலுங்கு கற்றுன்றதுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ், மற்ற பாஷை கற்றுக்குறோம் இல்லையா, தெலுங்கு நான் கற்றுண்டேன். அந்த தெலுங்கு கற்றுக்கிறதுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ்னால் தெலுங்குல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சா, அப்படி வேணால் வச்சுக்கலாம். நான் ஒர்க் பண்ணுற ஆர்கனைசேஷனில் நிறைய பேரோட தெலுங்குல என்னால் பேச முடியறது அப்படியும் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அதை தாண்டி நான் தெலுங்கு பேச கற்றுன்றதுனால அங்கே இருக்கிற லிட்ரேச்சர், அங்கே இருக்கிற கவிதைகள் பெருசாக எனக்கு அதெல்லாம் படித்து புரிஞ்சிக்க தெரியாது, அந்த அளவுக்கு பாண்டித்யம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதனுடைய எக்ஸ்போஷர் எனக்கு கிடச்சி என்னுடைய அறிவு இன்னும் விரிவடைஞ்சதுன்னு சொல்லலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு இங்கிலீஷை விட நான் தமிழில் படிக்கிறச்சே அந்த மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுக்கலையா இல்லை நானே கற்றுக்கலையான்னு தெரியல. ஆனால் அந்த எதுகை மோனையோட கவிதைகள் எழுதுறதுங்கிறத அந்த ஆஸ்பெக்டுக்கு நான் போகல. நிறைய பேச்சு போட்டியில் இருக்கணும், பேசணும், அந்த மாதிரி இருந்தது. உருதுவில் வந்து ஒரு வயசான தாத்தாவோட எங்களுக்கு ஒரு பரிச்சயம் கிடச்சிது. என்னோடய ஃப்ரெண்டு சமர் ஃபாத்திமாவோட தாத்தா, அவ வீட்டு தாத்தா. அவரோட பேசும்பொழுது அவர் அதில் நிறைய லப்ஸே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து கொடுப்பார். அதை பேசும்போதெல்லாம் அதை உதாரணம் கொடுத்து ரசிகாக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அதை பற்றி. அங்கேயே இருந்து கேட்டுன்றதில் மொழியினோட அழகை ரசிக்கிற குணம் வந்து அவரால் அவரோட அவர் பேசின அந்த உருதுலேருந்து எனக்கு க கிடச்சிது. நான் இன்னும் சமஸ்கிருதம் கற்றுக்கல. எனக்கு ஒரு ஒரு வாட்டி ரிட்டையர் ஆகிட்டு அந்த உட்காந்து நிம்மதியாக சமஸ்கிருதம் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஏன்னா நம்ம சொ சொல்கிற ஸ்லோகங்களுக்கு எதுக்குமே சரியாக அர்த்தம் தெரியாமல் பெரியவாள்லாம் சொன்னால் நம்மளும் சொன்னோம்னு சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு. இன்னொன்று ஹிந்திலையும் அதே மாதிரி ஆழமாக புரிஞ்சுண்டு கற்றுக்கணுங்கிற அந்த ஆசை கவிதைகள் மேலேயும் அதில் இருக்கிற அந்த மொழி வளத்தின் மேலேயும் அபரிமிதமான மரியாதையும் மதிப்பும் எனக்கு இருக்குது. இப்போ இதை கற்றுண்டு என்ன என்ன ஆச்சு, கால் காசுக்கு பிரயோஜனமானா எத்தனை காசுக்கு பிரயோஜனம்னு எனக்கு நிஜமாக தெரியாது. ஆனால் இந்த பாஷைகள் கற்றுக்கிறதுனால நம்ம பாஷையை தாண்டி இன்னொரு பாஷை, நமக்கு பிடிச்ச பாஷை நம்ம கற்றுக்கிறதுனால அவளோட கல்ச்சரை நம்ம உள்வாங்கி அவளோட லைஃப் ஸ்டைலை பற்றி புரிஞ்சுண்டு நம்மளுடைய அறிவை நம்ம வைடன் பண்ணிக்கிறோம். ஒரு இன்னொரு மொழியால் நம்மளுடைய அறிவு விரிவடைகிறதுங்கிறதுக்கு நான் வந்து ஒரு சாட்சியாக இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கே ஒரு அன் ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு விரிவடைஞ்சிருக்குன்னா இதை கேட்குறவங்களுக்கு இருபது பர்சன்ட் கூட விரிவடையுமா இருக்கும். இன்னொரு மொழிக்கு நம்ம நோ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ அதனால் இங்கிலீஷ் பேசினது மட்டும்தான் நமக்கு லைஃபா அப்படின்னா அப்படியுமே இல்லை. இப்போ ரசிகா வந்து ரொம்ப நன்னா இங்கிலீஷ் பேசுவா, ரொம்ப நன்னா எழுதுவா. எங்கள் நாங்கள்லாம் கிண்டல் பண்ணுவோம் அவளை, நம்ம பார்த்து சசி தரூர் வந்து ரசிகா தான் அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் அவள் ஏதாவது எழுதினான்னா கூகுளில் டிக்ஷனரி போட்டு அந்தந்த வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்துகிட்டு தான் என்னால் அடுத்த பேராகிராஃப்க்கு போக முடியும். அந்த மாதிரிலாம் காம்ப்ளிகேட் பண்ணுவோம் பண்ணி விட்ருவோம். ஆனால் ரசிகாவே சொல்லுவோம், லண்டன் போன புதுசில் இங்கிலீஷ் நான் பேசுகிற அளவுக்கு, அந்த மொழி வளத்தை நான் கற்றுண்ட அளவுக்கு இங்கே இருக்கிற இங்கிலீஷ்காரன் கற்றுக்கல, அவன் இது மேலே வந்து நிறைய பேருக்கு வந்து இது மேலே பெரிய மதிப்பு இல்லைன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் யூனிவர்சிட்டிக்கு போன புதுசில் அங்கே இருக்கிற நேட்டிவ் பீப்புள் பற்றி எனக்கு சொல்லியிருக்கா. ஏன் இவாளுக்கு வந்து ஷேக்ஸ்பியர்லாம் இவாளுக்கு ஒரு பொருட்டே இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா எப்படி இவாள்லாம் இப்படி இருக்கான்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நம்ம பாஷை தானே எங்கே போயிட போகிறதுன்னு நம்ம மே நம்ம தமிழ் மேலே நமக்கு வந்து ஒரு பெரிய பற்று இல்லாமல், ஒரு பெரிய காதல் இல்லாமல், ஒரு பெரிய பிடிப்பு இல்லாமல் நம்ம இன்னொரு பாஷையை கற்றுக்கிறது ரொம்ப வேஸ்ட்டு. காசுக்காக இன்னொரு பாஷையை கற்றுக்கிறதுங்கிறத விட மடத்தனம் இன்னொன்று கிடையாது. ஏன்னா காசு சம்பாதிக்கிறதுங்கிறது கம்ப்ளீட்டாக வேற, நம்ம மொழியை வளர்த்துட்டு அறிவை விரிவடைய செஞ்சுக்கிறதுங்கிறது கம்ப்ளீட்டாக வே வேற. காசு மாத்திரமே வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை தரத்தை விரிவடைய வச்சுடாது. இந்த அறிவை வளர்த்துக்கிறதுனால மட்டும்தான் வாழ்க்கை தரத்தை விரிவடைய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்ச உண்மை. அப்போ காசு இல்லாமல் தான் எல்லாரும் இருக்காளா, நீங்கள் காசு இல்லாமல் வாழ்ந்துருவேலான்லாம் கீழே கமெண்ட் போடாதீங்க. பணம் முக்கியம், ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கற்றுக்கணுங்கிற எண்ணத்துலேருந்து வெளியில் வந்து மற்ற விஷயங்களை கற்றுண்டு அறிவை விரிவடைய செஞ்சால் மற்ற விஷயங்களை பார்க்குற பார்வை நமக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. எந்த பாஷை வேணால், ஹிந்தி தான் இல்லை, நீங்கள் உங்களுக்கு எந்த பாஷை பிடிக்கிறதோ அது கற்றுக்கலாம். ஜாப்பனீஸ் கற்றுக்கலாம். இந்திய மொழிகளில் இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுல என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம தமிழோட ஒரு கம்பேர் ஒரு கம்பேரிசன் ஒரு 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 ஈக்குவ ஈக்குவலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுடைய அப்போ தான் நம்மளுடைய மொழியினோட ஆழமும் அகலமும் அதனுடைய சுவையும் நமக்கு இன்னும் நிறையா புரியும். முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு எது கரெக்டுன்னு படுறதோ அது பண்ணுங்க. நமஸ்காரம்.